Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சின்ன வெங்காயம் ஒரு கையளவு, இஞ்சி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு, 4 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கிட்டு வந்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயத்தை சேர்த்து, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இங்கிட்டு வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் 65 மசாலா சேர்த்துருக்கேன் நான். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சிக்கன் 65 மசாலா ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடுதலாக வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச வச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, தேங்காய், சோம்பு, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சோம்ல அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்ச பச்சை மொச்சையை சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷாக உரித்த பச்சை மொச்சக்காயிலேருந்து உரித்ததை தான் நான் சேர்த்துருக்கேன். வேக வச்சதை இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வச்சு 2 விசில் மட்டும் வரட்டும். நம்ம ஏற்கனவே மொச்சையை வேக வச்சுட்டோம். 2 விசில் வந்தால் போதும். சூப்பரான நம்மளோட மொச்சை கிரேவி ரெடி ஆயிரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.